வீடியோ நல்லா இருக்கிற மாதிரியே நாளும் நல்லா இருந்தா நல்லா இருக்கும். சரி, நாம போய் வேலையை பார்ப்போம். இவங்க ஏன் இங்க வராங்க? இப்போ நான் என்னடா பண்றது? எங்கிட்டு போய் ஒளியறதுன்னே தெரியலையே. இங்க இருந்தோம்னா கண்டுபிடிச்சிருவாங்க. அச்சோ, வீட்டுக்குள்ள வரானே, உன் கதை புடிச்சிடா இன்னைக்கு.
யாராவது வீட்டில் இருக்கீங்களா? ஹலோ, யாராவது கதவை திறங்க.
யாரும் வீட்டுல இல்லைங்க ஐயா.
ஓ அப்படிங்களா? ஆ, அப்புறம் எப்படி குரல் வருது? கதவை திறயா? கதவை திறக்கலாம் லாடம் கட்டிடுவேன். மரியாதை கதவை திறயா? திறக்கிறியா இல்லையா?
என்னங்க ஐயா வேணும் உங்களுக்கு?
ஐடி செக் பண்றதுக்காக வந்திருக்கேன்.
எனது ஐடி செக்கா?
இது எங்களுடைய ஸ்டாண்டர்ட் புரோட்டோகால்.
காலை வணக்கமுங்க ஆபீசர் ஐயா. என்னோட பேப்பர் எல்லாத்தையும் கரெக்டா ஆர்டரா வச்சிருக்கேன்.
அதை நான் பார்த்து சொல்லணும். உனக்கு இந்த ஊர் தானா?
இல்ல இல்லைங்க, அதெல்லாம் இல்ல.
அப்படின்னா உன்னுடைய பர்மிட் எங்க இருக்கு?
எனது பர்மிட்டா? அந்த மாதிரி எதுவும் என்கிட்ட இல்லையே.
<laughs> நான் நினைச்சது சரியா போச்சு. சரி, நடைய கட்டு, வா நம்ம ஸ்டேஷனுக்கு போலாம்.
அங்கெல்லாம் நான் எதுக்கு வரணும்?
தப்பிச்சு போக பாக்குறியா?
ஐயோ, என்ன அரெஸ்ட் பண்ணாதுங்க ஐயா, என் மேல போயிடு ஐயா. உங்களுக்கு மனசாட்சியே இல்லையா? ஆபீசர் ஐயா, பேசாம நீங்க வந்து எனக்கு ஒரு வார்னிங் தரலாம்ல?
கொஞ்சம் பேசாம இரு, இல்லைன்னா அவ்வளவுதான், நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன். <laughs>
லாகர் விக்க அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா? அப்படின்னா நான் பசங்க கிட்ட உடனே சொல்லியாகணும்.
அப்படின்னா இதுதான் ரெசிடென்சியல் பர்மிட்டா? இதுக்கு ஏன் ஐயா இவ்வளோ விலையை வச்சிருக்கீங்க? ரெண்டு பேப்பரை நாலா மூணா கிழிச்சு இப்படி அப்படின்னு ஒட்டி வச்சிருக்கீங்க. இது என்னது? இது நம்மளோட சட்டையாச்சே. இது எப்படிடா இங்க? இதெல்லாம் நம்மளோட பொருட்களாச்சே.
அரசே, நான் பழம் கொண்டு வந்திருக்கேன் உங்களுக்கு.
லா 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 லா.
ஹே காய்ஸ், நேத்து அந்த லாகர் விக்க அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்கல்ல, அதனால இனி நம்ம காடு பாதுகாப்பா இருக்க போகுது. அதனால வாங்க கொண்டாடலாம்.
இந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சாப்பிடுங்க.
நான் அதை கட் பண்றேன். நான்
ஒரு நாள் நாம இங்க இல்லைன்றதுனால இவ்வளோ ஆட்டம் போடுறாங்களா? மரத்தை வெட்டுறதை வச்சு பழத்தை வெட்டுறாங்களா? இதுக்கெல்லாம் எவன்டா காசு கொடுப்பான்? அச்சோ, கொஞ்சம் பொறுமையாராவுக்கு. இப்போ போய் நாம எதுவும் பண்ணவும் முடியாது. நாம எதா இருந்தாலும் ஒரு திட்டம் போட்டு தான் யோசிச்சாகணும். இது நல்லா ஐடியாவெல்லாம் இருக்கு.
லாகர் பேக்.
விக் நான் சொன்னேன்.
என்ன லாகர்விக்கா?
இதை கொஞ்சம் பாத்தீங்களாப்பா? இதுதான் நான் இந்த இடத்துல தங்கறதுக்கான அத்தாச்சி. என்ன புரிஞ்சுதாப்பா? அப்படின்னா மிருகங்கள் ஏதாச்சும் தொந்தரவு பண்ணுச்சுன்னா நான் போலீஸை கூப்பிடலாம்னு அர்த்தம். இதுக்கப்புறம் இந்த காட்டுக்கு நான் தான் புது ஷெரீஃப், சரியா?
என்ன ஷெரீஃபா?
இதை கொஞ்சம் எல்லாரும் கவனிக்கப்பா. இதுதான் ரெசிடென்ஷியல் பர்மிட்டு. இது மட்டும் உங்ககிட்ட இல்லைன்னா நீங்க எல்லாருமே ஜூக்கு தான் போகணும்.
என்னது?
இதுதான்ப்பா உண்மையே. நானே உங்களை கையோட கொண்டு போய் ஒப்படைச்சிட்டு வந்துருவேன்.
இங்க இருந்து ஓடி போடா.
என்னைய இந்த மாதிரி தூக்கி அடிக்கிறதெல்லாம் சட்டத்துக்கு புறப்பானதுடா. இதுக்காக நான் உங்க எல்லாரையுமே ஜூல புடிச்சு கொடுக்க போறேன்டா. ஆனா இங்க பாருங்க ஐயா, பேசாம நாம வேணா ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுவோமா? அப்பதான் நல்லா இருக்கும். நான் உங்களுக்கு என்ன செய்யணும் சொல்லுங்க, நானே சொல்லட்டுமாப்பா? பர்மிட் வேணா வாங்கி தரட்டுமா? அதுக்கு கை மாறா 20 மரத்தை எனக்கு வெட்டி விடுங்க. அப்புறம் மிச்ச வேலையை நான் பாத்துக்கிறேன். இல்ல வேண்டாம் அப்படின்னா சொல்லுங்க, ஜூல கொண்டு போய் விட்டு வந்துடுறேன். உங்களோட பதில் என்னன்னு சீக்கிரமா சொல்லுங்கப்பா.
டேய் தம்பி, வாடா போலாம்.
ஆளாளுக்கு 4 மரத்தை வெட்டினா போதுமையா. இந்த டீல் ஓகேனா வாங்க.
என்னால மரத்துல வெட்ட முடியாதுடா, எனக்கு அது பிடிக்காது. அவன் பர்மிட்லாம் யாருக்கு தேவை?
ஹேய், என்கிட்ட ஒரு திட்டம் இருக்கு.
அப்படியா?
ஓ, இது எல்லாமே எனக்கு தானா? நான் பணக்காரனாயிட்டையா. எனக்குத்தான், எனக்குத்தான், எல்லாமே எனக்குத்தான். அச்சோ, நான் இப்ப என்ன பண்ணுவேன், ஏது பண்ணுவேன்? திடுதிப்புன்னு இந்த மாதிரி வந்து குவிஞ்சா நான் என்னதாயா பண்ணுவேன்? ஆஹா, என்னென்னமோ தோணுதே.
ஏய் லாகர்விக், லாகர்விக், எழுந்துரு, எழுந்துருன்னு சொல்றேன்ல, எழுந்துரு.
ஏய் பேக், லாகர் பேக், ஏய் சொட்டா, எழுந்துடா, எழுந்துடன்னு சொல்றல.
ஓ, அப்படி போடுக்கடா.
நீ கேட்டல, கொண்டு வந்தாச்சு.
இரு, முதல்ல என்னதான் எடுத்துக்க.
அவன் வெட்டினதை தான் கொண்டு வந்திருக்கோம்.
அடே உங்களை என்னது நான் வெட்டின மரங்களா? அப்படின்னா உங்களுக்கு இந்த பர்மிட் எதுவும் தேவை கிடையாதுல்ல? இந்த ரிஸ்க் நீங்க எடுத்துதான் ஆகணுமாடா? சொல்லுங்கடா, என்னோட மரம் எங்கடா இருக்கு?
இதோ நாங்க போய் அதை கொண்டு வந்துடுறோம்.
நீங்க இங்க பாருங்கடா, இதுக்கப்புறமா என்னை ஏமாத்துனீங்க அப்புறம் அண்ணனுக்கு கோவம் வந்துரும்டா.
அவ்வளவுதான், ஏமாந்துட்டான். அவ்வளவுதான், இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு.
முட்டா கரடிங்க, அதுகளுக்கெல்லாம் பர்மிட் தேவையில்லைன்னு தெரியல போல. நல்லா வேலை பண்ணிக்கடா, இந்தாங்கடா வாங்கிக்கோங்க.
நன்றிகள்.
அற்புதம், இனிமே ஜாலிதான்.
சரி வாங்க போலாம்.
அப்படியே போயிடுங்கடா, நான் ஆட்டி வைக்கிற மாதிரி ஆடுங்கடா. வா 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 வா. என்னடா இது? இங்க இருந்து என்னோட வீடு எங்க? இங்க இருந்து தான் அந்த கட்டைகளை கொண்டு வந்தாங்களா? அந்த திமிரு பிடிச்ச கரடியை என்னையே ஏமாத்தி விட்டாங்களே. இதுக்கு மேலே என்னால பொறுமையா இருக்க முடியாதடா. ஏன் இதெல்லாம் எனக்கு மட்டும் நடக்குது? இந்த பர்மிட்டை வச்சு அவங்கள ஏமாத்தலான்னு பார்த்தா என்னையே ஏமாத்தி விட்டாங்க. இதுக்கு மேல இது எதுக்கு? ஆடா ஷாக் போய் தொலை.
என்னடா இது? அடேங்கப்பா, அப்ப அவன் நம்மளை ஏமாத்திருக்கானா? அப்படின்னா நம்ம பசங்க கிட்ட இதை சொல்லி ஆகணும்.
நீயும் என்னைய கலாக்கிறியா? நசுக்கி விடுவோண்ட.
பொய் சொல்லிருக்கான் அவன். டே அண்ணா, அவனை அடிச்சு நொறுக்கிடுவான்டா. நீ ரெடியா இருக்கியாடா?
இப்ப சிக்கனியா என்கிட்ட என்ன பண்ணுவ? என்னது போலீஸா? ஹலோ ஆபீசர் ஐயா, இன்னைக்கு நான் உங்களுக்கு என்ன பண்ணணும்? என்னோட பர்மிட்டு தானே? இந்த இருக்கு பாருங்க, உங்களுக்கு தேவையானது எல்லாமே இதுல இருக்குங்க ஐயா. என்னங்க பண்றீங்க நீங்க?
இந்தாங்க.
இந்த ஷூல ஏதோ தூசி இருக்கு.
அச்சோ, என்னுடைய பர்மிட்டு ஏங்க இப்படி?
ஓ,
ஜாக்கிரதை ஐயா, அதை போட்டு ஏன் இப்படி மிதிக்கிறீங்க? அச்சோ, அதை கொடுத்துருங்க ஐயா. அடடா, இப்போ நான் என்ன பண்ணுவேன்?
அச்சோ, நான் இதை கவனிக்கவே இல்லையே. இது ரொம்ப அழுக்கா இருக்குடா.
இதை என்கிட்ட கொடுங்க, நான் சுத்தம் பண்றேன். என்கிட்ட கொடுங்க.
குடு
அச்சோ, அதை கிழிச்சு விட்டீங்களா ஐயா? யா யா இப்படி அநியாயம் பண்றீங்க?
சர்ப்ரைஸ்!
சர்ப்ரைஸ்!
இதெல்லாம் உங்க மேல தானடா. அடே கரடி பசங்களா,
ஏய் டப்ளூ, ஓடி வந்துரு.
உங்களை இன்னைக்கு சுட்டு பொசுக்காம விட மாட்டேன்டா. டாய் டாய், திரும்பவும் நான் ஏமாறுவேன்னு நினைச்சிட்டீங்களாடா? இந்த வாட்டியை நீ எப்படி ஏமாத்துறீங்கன்னு பாத்துறேன்டா. இந்த வாங்கிக்கோடா. அடடா இருங்க ஐயா, நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க ஐயா. நான் தெரியாம சுட்டு விட்டேன் ஐயா, நான் சொல்றதை நம்புங்க ஐயா. வேலை முடிஞ்சுது. லீவு நல்லா முடிஞ்சதுக்கு அப்புறமா இவ்வளோ பெரிய லோட அனுப்பி வச்சோம்னா நம்ம முதலாளி ரொம்ப சந்தோஷப்படுவாரு.
லாகர் வீக்.
ஏய் லாகர் வேக்,
அச்சோ, இவங்களா?
அங்க பாரு. வாடா தம்பி, நம்ம போய் அவனை பிடிக்கலாம்.
ஓகே. தேவி, ஒழுங்கா நில்லுடா.
ஒழுங்கா இங்க வந்துடுறா விக்கு.
நீங்க என்னதான் வேகமா நொங்கு நொங்குன்னு ஓடி வந்தாலும் என்னைய பிடிக்க முடியாதுடா பசங்களா.
அவன் ட்ரக்கில் எஸ்கேப் ஆயிட்டான். அப்புறம் எப்படி அவனை பிடிக்கிறது? அவ்வளவு வேகமா நம்மளால போக முடியாதே.
நம்ம கிட்ட கார் மட்டும் இருந்தா அவனை விரட்டி பிடிச்சிடலாம்லடா அண்ணா.
ஏய் சிக்கி, உன்னோட உதவி தேவை.
நீ தான் இதுல உதவி செஞ்சாகணும்டா டீக்கி.
அது வந்து,
ஓ, என்ன மன்னிச்சிருங்கப்பா, எனக்கு அதுக்குள்ள நேரமே இல்ல. நான் எவ்வளவு பிஸியா இருக்க தெரியும்ல. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு எனக்கு தலைக்கு மேல வேலை இருக்கு.
ஆனா நீ இப்ப வெட்டியா தானே இருக்க, எங்களுக்கு கார் உருவாக்க ஹெல்ப் பண்ணு.
நான் சேகரிக்கிறதுல பல வருஷமா செலவழிச்சிருக்கேன். ஓ பாபு, போய் அதை கொண்டு வா. இந்த மாதிரி பொருட்களை நான் என்னைக்கு தூக்கி போட மாட்டேன். என்கிட்ட எல்லாமே இருக்கு. என்ன மன்னிச்சிடுங்க, என்னால உங்களுக்கு எதுவும் தர முடியாது.
ஆனா நீ எங்களுக்கு ஹெல்ப் பண்ணி தான் ஆகணும். ஏதாவது பண்ணு சிக்கி. சும்மா இந்த மாதிரி விளையாடாத. இல்லைன்னா இந்த மொத்த காடுமே அழிஞ்சு போயிடும். இந்த மாதிரி ஒரு பேர் ஆபத்து நடக்கும் போது நீ வேடிக்கை பார்த்துட்டு சும்மா இருப்பியா?
ஓ அப்படியா? சரி, நான் உதவுறேன். என்ன பண்றது? நான் சொல்றதெல்லாம் நீங்க கேட்கணும், ஓகேவா?
ஏ ஐயோ ஜாலி.
ஆஹா, 100, 200, 300, 400. இது நான் கணக்கு போட்டதை விட ரொம்ப அதிகமாக இருக்கு. சரிடா, இந்த மாதிரி வேலையை நாம செஞ்சுக்கிட்டே இருப்போம். அப்பதான் ஹாயா உட்காந்து நல்லா காத்து வாங்க முடியும். யா.
பப்பு, வாஸ்கர் கொண்டு வா. உண்டிகோல் எடுத்துக்கொடு.
இந்தாங்க அரசே.
ரிஞ்ச் எடுத்துக்கொடு.
ரிஞ்சு ரிஞ்சு எங்க போய் தொலைஞ்சது? இந்தாங்க படிங்க. தொடப்பத்தை எடுத்து கூட.
தொடப்ப நான் சொன்னேன்.
அதோ இருக்கு பாரு.
ஐயோ, இது சூப்பரா இருக்கு. நிஜமானது மாதிரியே இருக்கு.
வா,
இது
இது ரொம்ப சூப்பரா இருக்கு சிக்கி. சரி, இன்னொன்னு எங்க?
ஒண்ணுதாப்பா இருக்கு.
ஆமா, ஒண்ணுதான்.
அங்க பைக் இருக்கு பாத்தியா? இந்த பைக்ல ஹை எஃபிஷியன்சி மோட்டர் இருக்கு தெரியுமா?
ஆமா, அதான் இருக்கு.
இது பயங்கரமா இருக்குல்ல?
ஆமா இருக்கு.
இது நீங்க நினைக்கிறத விட வேகமா போகும்.
ஆமா, சூப்பரா போகும்.
ஆமா, அது மட்டும் இல்லாம
அட்டகாசமா இருக்கும்.
இது என்னது?
இது என்ன ரேடியோவா?
இல்ல, அது ஒரு ஸ்கேட் போர்டு. இருங்க, நான் அது உங்களுக்கு காட்டுறேன். நல்லா பார்த்து கத்துக்கோங்க.
அரசே, அரசே, உங்களுக்கு என்னாச்சு?
நான் பண்ண மாதிரி மட்டும் நீங்க பண்ணாதீங்க.
நானும் இதுல ஓட்டி போக்குறேன்.
ஹே டப்ளூ, சரி, நமக்கு மோட்டார் சைக்கிள் தான் சரி வரும். ஓஹோ, அச்சோ, இது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஓ ஓ ஓ
சூப்பரா ஓட்டுறேன்ல.
ஓ, அப்படி போடு. யா,
நல்லா கத்துக்கிட்டாங்கல்ல?
இப்போ அந்த லோகர்விக்கோட ட்ரக்கை ஈஸியா பிடிச்சிடலாம்.
டூரிஸ்ட் மட்டும் உங்களை பார்த்தாங்கன்னா ரொம்ப ஜாலியா இருப்பாங்க.
இனிமே இந்த காட்டை நீங்க தான் பாத்துக்கணும்.
இன்னும் நிறைய சம்பாதிக்கலாமா? ஓடிடுறாவுக்கு.
போலாம் தம்பி,
போலாம்.
என்னடா நீங்க புதுசு புதுசா வரீங்க? எல்லாம் நம்மளோட நேரம்டா.
தம்பி, நம்ம பிரிஞ்சு போய் அவனை தடுத்து நிறுத்த பார்க்கலாம்.
சரிடா அண்ணா.
ஏன் விக்க?
ஆமா ஐயா, நான் தான் விக்கு சொல்லுங்க. அடே விட்றா விட்றா ஒழுங்கா விட்றா. அடே ஒழுங்கா என்னை விட்டுறா. நல்லா வாங்கி கட்டிட்டியாடா நீ? என்னுடைய ட்ரக்கு, என்னோட ஸ்டியரிங்கு எல்லாமே போச்சு. நான் என்னடா பாவம் பண்ண, எதுக்குடா இப்படி எல்லாம் பண்றீங்க? ஏலே பாசு, நீதானா அது? ஒழுங்கா எனக்கு ஒரு மோட்டார் சைக்கிள் அனுப்பி வை, இல்லைன்னா என் சம்பளத்துல இருந்து கழிச்சுக்கையா.
ஏய் தம்பி, உனக்கு ஒண்ணும் இல்லையா?
நான் ஜாலியா தான் இருக்கேன். இந்த பாடி பில்டர் யாரால என்ன பண்ண முடியும்?
இந்த பைக் ரொம்ப அற்புதமா இருக்குடா.
ஏன் கண்டே பட்டு போலையே. இதுக்கப்புறம் எல்லாரும் என்ன தடை பண்ணி கூட போறாங்கடோ. எப்ப பார்த்தா வேறடா அது? திரும்ப வந்துட்டாங்களே அவங்க. இருங்கடா அவங்கள வச்சுக்கிறேன்.
ஓ விக்காது.
ஆமாண்டா, நானே தான்டா.
ஆமா, இவனுக்கு எப்படி மோட்டார் சைக்கிள் கிடைச்சது? அப்படின்னா நமக்கு பிரச்சனை தான்.
இந்தாங்கடா வாங்கிக்கடா.
டேய் அண்ணா, வேகமா போடா.
எங்கடா ஓடிக்கிட்டு இருக்கீங்க? உங்களை இன்னைக்கு விட மாட்டேன்டா.
டேய் அண்ணா, அவன் முன்னாடி வந்துகிட்டே இருக்கான்டா.
ஹோ, இப்ப பாருங்கடா.
ஓ நோ! நம்ம போயிடலாம்டா.
இருடா, அந்த வாழைப்பழ தோலை போட்டு உன்னை என்ன பண்றேன்னு போரு.
நான் வந்துகிட்டே இருக்கேன்டா. அடே கரடிகளா, வாழைப்பழ தோலை போட்டு என்னோட கதையை முடிக்க மாட்டா நினைக்கிறீங்க?
டேய் அண்ணா, அவனுக்கு கோபம் அதிகமாயிடுச்சு.
பரவாயில்ல தம்பி, நீ நைட்ரஸ் ஆன் பண்ணு, நம்ம வேகமா போயிடுவோம்.
அது எங்க இருக்குன்னு மறந்துட்டேனே.
ஏய் புடிச்சுக்கடா தம்பி.
ஜாலியா இருக்குடா அண்ணா.
நோ, இன்னொரு வாட்டி இதை ட்ரை பண்ணுடா.
அடே அண்ணா,
ஓ
அவனும் எஸ்கேப் ஆகி வந்துட்டான்.
அச்சோ, பெட்ரோல் காலிடா.
அப்படி போடு. இப்போ உங்க ரெண்டு பேர் கதையும் முடிக்கிறேன்டா. இதோ வரண்டா.
அச்சோ,
சோழி முடிஞ்சுது.
ஜஸ்ட் மிஸ்ல நம்ம தப்பிச்சிட்டோம் அண்ணா.
இல்ல, இந்த கரடி எங்க போய் தொலைஞ்சதுங்க? நமக்கு மட்டும் இப்படி ஆகுது. மொழி பிதுங்கி போய் அந்த கரடி பசங்களை பிடிக்க முடியாம போயிடுச்சு.
ஏய், உனக்காக பால் கொண்டு வந்திருக்க வேக்.
ஆஹா, பால் வந்துருத்தா. இது எனக்கு ரொம்ப பிடிக்குமே. அதுவும் ஃபுல் கிரீமோட இந்த பாட்டில் எல்லாம் வந்திருக்குது.
அப்படி போடு.
இதை குடிச்சோம்னா நல்ல சத்து கிடைக்கும்யா. என்னையா இது இப்படி கேவலமா இருக்கு? என்னடா டேட்டு பாராடத்தை கொடுத்துருக்கீங்க? மனுஷங்களடா நீங்கெல்லாம். இந்த மாதிரி சோர்ந்து போய் உக்காந்துருக்கும் போது அம்மா செஞ்ச தம்பிளிக்க சாப்பிட்டா எவ்வளவு சுவையா இருக்கும். அதை பத்தி நினைக்கும் போதே என் கண்ணுக்கு முன்னாடி இருக்கே. என்னடா இது? என்னடா இது டேஸ்ட் ஒரு மாதிரி இருக்கு. இந்த நேரம் பார்த்து இந்த பசி வேற என் வயித்த கிள்ளுது.
ஆமால.
ஐயோ ஐயோ, சாப்பிட இந்த வீட்டில் ஒண்ணுமே இல்லையே, ஒரு பருக்க சோறு கூட இல்லை. இந்த பசியில நான் எங்க தான் போவேன்? என்னடா இது மூக்கு அறுத்து போற அளவுக்கு வாசனை?
இந்தாங்க.
அச்சோச்சோ, இது இப்படி நாறுதே. கெட்டு போன பொருளெல்லாம் வீட்டுக்குள்ள எதுக்கடி வச்சிருக்க? ஏ ஃபெபியடு, என் வயிற்று பசியை கிண்டல் அடிக்கவா நீ இதை கொண்டு வந்திருக்க?
ஆமா.
ஏய், உனக்கு மனசாட்சியே இல்லையா? இது நாத்தம் தாங்க முடியலையே. இந்த நேரம் வேற ஓடிக்கிட்டே இருக்குது, இந்த வயிற்று பசி வேற அதிகமாகிக்கிட்டே இருக்குது. இப்போ நான் என்னத்தடா பண்றது? அச்சோச்சோ, எனக்கு மட்டும் ஏஜாம இந்த நிலைமை.
எல்லாம் என் நேரம்டா.
வாவ்! ஆ, இந்த லாகர் விக்குக்கு மனசாட்சியே இல்ல. அவனுக்கு போய் உதவி செய்ய நினைச்சேன் பாரு. என்ன மாதிரி ஒரு பூனை நல்ல சாப்பாட்டை உன் கையில கொடுக்குமா? அது குடுக்கறத கொஞ்சமாவது மதிக்க வேணாம். சரி, இவன்கிட்ட என்ன பேசிக்கிட்டு, மனசுல ஏதோ கவலையா இருக்கும் போல. ஒருவேளை அவனுக்கு ஏதோ ஃபுட் பாய்சன் ஆயிருக்கலாம். இப்ப நாம ஏதாவது செஞ்சாதான் சரியா இருக்கும். இங்க பாரு விக்கு,
நான் வச்சிருக்கிற சாப்பாட்டை நீ சாப்பிடணுமாடா ஃபெபியனு? சரி சாப்பிடுமோ. கடைசியா நான் உனக்கு எப்பதான் சாப்பாடு கொடுத்தேன்னு எனக்கே தெரியலடா தம்பி.
சரியா சொன்ன.
நான் உன்னைய கண்டுக்காம விட்டதுக்கு தயவு செஞ்சு பெரிய மனசு பண்ணி மன்னிச்சிரு. இந்தாப்பா கண்டு, இந்த பவுலில் இருக்கிற எல்லாத்தையும் நீயே சாப்பிடு.
ம். ம், ம், ம்.
<laughs> சாப்பிட்டதுக்கு அப்புறமா நீ எவ்வளோ சந்தோஷமா இருக்க பாத்தியா? உனக்கு இன்னும் கொஞ்சம் வேணுமா? இரு, போய் அண்ணன் சமைச்சு கொண்டு வரேன்.
ஆ,
என்னவோ தெரியலையே, என் உடம்புல இருக்கிற எனர்ஜி எல்லாம் ஸ்ட்ரா போட்டு உரியிற மாதிரியே இருக்கே.
கவலைப்படாதீங்க விக்கு, இத போயிட்டு வரேன். சாப்பாட்டை தேடி அலையிறது ரொம்ப கஷ்டமா இருக்கே. ஆ ஆ ஆ, அப்படி போடு. ஆ,
சூடு பண்ணு பப்ளு. பாபு உனக்கு வேணுமாடா?
மீனா. ஆ, இது மட்டும் விக்குக்கு எடுத்துட்டு போனா ரொம்ப சந்தோஷப்படுவார்ல. அவருக்காக இதை எடுத்துடலாம்.
தம்பி கொஞ்சம் இருடா.
ஏய், உன்னை நான் விட மாட்டேன்.
உன்னால தப்பிக்கவே முடியாது.
அச்சச்சோ, போதும், என்ன விட்டுடுங்க.
இதை யாருக்கு எடுத்துட்டு போலான்னு நினைச்ச பூனைக்குட்டி அந்த லாகர் விக்குக்கா?
ஆமா, நீ சொல்றது சரிதான். அவருக்காக தான். பாவம், கொஞ்ச நாளா அவர் எதுவுமே சாப்பிட முடியல. அதனாலதான் என்னால முடிஞ்ச அளவுக்கு அவருக்கு உதவலான்னு பார்த்தேன். நாளுக்கு நாள் அவர் ரொம்ப வீக் ஆயிட்டே இருக்க மாதிரி தெரியுது. எப்படியே போச்சுன்னா அதுக்கப்புறம் அவரோட நிலைமை. அதனாலதான் உங்ககிட்ட இந்த உதவியை நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஏ ஃபெபியனு, ஏ ஜல்லா குட்டி, நீயாடா தம்பி?
ஆமா.
அச்சோச்சோ, நீங்களா? அடே,
என்ன இது?
எனக்கு இது பார்க்க ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவன் ரொம்ப வீக்கா இருக்கான்டா. வாடா, நம்ம போய் அவனை காப்பாத்தலாம். இந்த லாகர் வீக், இதை சாப்பிடு. நம்ம வயிறு பசியா இருக்கும்போது எப்படி ஃபீல் ஆகும்னு எனக்கு தெரியும். சாப்பிடு.
அதெல்லாம் சரிதான்டா, ஆனா என்னால முடியலையே.
தயவு செஞ்சு இங்கிருந்து போயிடுங்கப்பா, என்னால இப்ப எதுவும் சாப்பிட முடியாது.
அப்போ உண்மையிலே உனக்கு உடம்பு சரியில்லையோ? சரி, நானே சாப்பிட்டுறேன்.
அப்படின்னா இந்த விக்குக்கு வயிற்றுல ஏதோ பிரச்சனை இருக்குன்னு தோணுது. சரி, என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. பேசாம நாம இவனுக்கு ஒரு சுவையான உணவை சமைக்கலாமா? அதுக்கப்புறமா அவன் சரியாயிடுவான்ல.
நானும் இதை பத்தி கேள்விப்பட்டிருக்கேன்.
சமைக்க போறது இந்த பப்ளு மாஸ்டர் ஷெஃப். இப்ப இத பாருங்க, சமையல் பொருட்கள் தேவை.
டேய் அண்ணா, நீ சூப்பரா பண்றடா.
சுவையான உணவை சமைக்கிறதே ஒரு சுவாரஸ்யம் தான்.
ஆகா, இவ இப்ப என்னத்தை சமைச்சுக்கிட்டு இருக்கா?
இதுதான் நீங்க இதுவரைக்கும் சுவைச்சதுலயே ரொம்ப சுவையோட இருக்கிற ஒரு அற்புதமான சீ ஃபுட் சூப்.
என்னது சூப்பா? எதுக்குடா இப்படி எல்லாம் பண்ற? ஏன் இப்படி பண்றடா அண்ணா?
நான் சும்மா தான்டா சொன்ன தம்பி, அந்த மாதிரி எல்லாம் ஒண்ணும் இல்ல.
ஏ பப்ளு, எனக்காக இத்தனை நாள் ஏதாவது செஞ்சு கொடுத்துருக்கியா?
அரசே கோவப்படாதீங்க, சொல்றது கேளுங்க.
நீ இப்படிலாம் பண்ணதே கிடையாது.
வேண்டாம், சொல்றது கேளுங்க.
கொஞ்சம் இரு தம்பி, நான் கை கழுவுன தண்ணியை வச்சுதான் இதை பண்ணிருக்கேன். நீ ஒன்னும் கவலைப்படாத.
அப்போ அது மோசமா இருக்குமே.
நான் எது செஞ்சாலும் ஸ்பெஷலா இருக்குன்னு உனக்கு தெரியல தம்பி. அப்புறம் என்ன? மக்களே, எல்லாரும் உங்க கண்ணை திறந்து பாருங்க. நான் உங்க கண்களுக்கு விருந்து படைக்கிறேன்.
நல்ல வாசனையா இருக்கு. ஓ வாவ், வாசனையை பார்த்தாலே அருமையா இருக்கு.
ஏ தம்பி, இது உடம்பு சரியில்லாதவங்களுக்கு தான், உனக்கு ஒண்ணும் இல்ல. லோகர் வேக், இந்தா சாப்பிடு.
நான் சாப்பிடணுமா?
இந்தா சாப்பிடு.
இதை முதல்ல கொண்டு போடா, ரொம்ப கேவலமா இருக்கு.
ஐயா, அப்ப நான் ஏதாவது சமைக்கட்டுமாடா? நல்ல டேஸ்டியா ஹெல்த்தியா நான் செய்ய போறேனே. இதை சாப்பிட்டா லாகர்விக் சரியாயிடுவோம்.
ஹேய் டப்ளு, ஜாக்கிரதடா, கையை வெட்டிக்க போறடா.
இதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்டா. டின்னர் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்றியோ? தயாரா இருக்கீங்களோ? டடா! இது என்னோட ஸ்பெஷல் ஐட்டம், டேஸ்டியா இருக்கும்.
வாழைப்பழம் இல்லையா? அப்படின்னா இது நல்லா இருக்காது.
ஓ, இது நல்லா இருக்கும்னு தோணுது. அச்சோச்சோ, பூச்சி இருக்கு. என்னடா இது? இதுல என்னமோ இருக்குது பாடுறான்.
டேய் தம்பி, தொப்பிய போட்டா மட்டும் பத்தாது, சமைக்கவும் நல்லா தெரிஞ்சிருக்கணும்டா.
இது எல்லாமே வெஜிடபிள் தான். இதை சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது, சாப்பிடு.
இதுக்கு மேல நம்ம என்ன பண்றது?
எதுவும் இல்ல, இதுக்கு மேல எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
ஆமா, எங்க அரசர் பாத்துக்குவாரு.
இந்த ராஜா கையை வச்சு ஏதாவது ராங்கா போயிருக்கா என்ன? போனதே இல்ல.
போனதே இல்ல.
பாபு,
இப்ப நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க ராஜா.
அவனை வெளியே கொண்டு போ, சீக்கிரமா போ.
ஓகே அரசே.
நான் லாகர்விக்கா இருந்தா சாப்பிட என்ன விரும்புவேன்?
வேகமா போ, சோம்பேறி மாதிரி நடக்காத. இப்போ மரத்துல ஏறு, நல்லா ஏறு, இன்னும் ஏறு. ஏற சொன்னா என்ன பண்ணிட்டு இருக்க? ஓ, கிட்டத்தட்ட சரியாயிட்டாலாம் பாபு. எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த லாகர்விக்க பார்க்கும்போது அவன் கதை முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன் பாபு. அவனை தூக்கு.
ஓகே அரசே, இப்பே தூக்கிடுறேன்.
திடீர்னு அவன் எங்க போறா?
டம்ப்ளிங்ஸ். ஓ, இதோட வாசனையை பார்த்தா எங்க அம்மா சமைச்சது மாதிரியே இருக்கு.
பாத்தியா, அவனோட பசி அவனுக்கு திரும்ப வந்துருச்சு.
இந்த மாதிரி விஷயங்கள் எனக்கு சுத்தமா புரியவே இல்லையே. இவன் எப்படி இவ்வளவு சீக்கிரமா குணமானா?
அதெல்லாம் ரொம்ப ஈஸி தாண்டா. அவனுக்கு பசிக்கும் போது அவன் அதிகமா என்ன சாப்பிடுவான்னு நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்பதான் அவங்க அம்மா டம்ப்ளிங்ஸ் பண்ணி கொடுக்கறத இந்த பேபியன்னு என்கிட்ட சொன்னான். அதனாலதான் நான் உடனடியா அதை செஞ்சுட்டேன்.
அப்படின்னா நீ அம்மா புள்ளையா?
உண்மையை சொல்லணும்னா இது ரொம்ப சூப்பரா இருக்குங்க ஐயா. ஆனா எங்க அம்மா செஞ்ச மாதிரி இல்ல, இருந்தாலும் இது வந்து செம டேஸ்டா அட்டகாசமாலாம் இருக்கு. கொஞ்சம் இரு, நம்ம வேலை போகாம இருக்கணும்னா நம்ம வேகமா போய் மரத்தை வெட்டணும். சரி கிளம்புடாவுக்கு. அச்சோ, நீங்க இன்னும் போகலையாடா?
என்ன சொன்ன இப்போ?
மரத்தைய வெட்ட போறேன்.